வணக்கம். இந்த ஸ்மியூலில் இன்வைட் போடும்போதும் சரி, நம்ம ஜாயின் பண்ணி பாடும்பொழுதும் சரி, பொதுவாக இந்த கலர் கோடிங்கிறது ஒரு கன்ஃபியூஷனாக வரும் சம்டைம்ஸ். இது எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புளுக்கும் சரி, புதுசாக வரவங்களுக்கும் சரி, இது ஒரு காமன் ப்ராப்ளம். ஸ்மியூலில் நார்மல் கன்வென்ஷன் வந்து நாம் பாட வேண்டிய lyrics ப்ளூவில் தெரியணும், நம்மளோட கோ சிங்கர் பாடி முடித்த lyrics கிரே அவுட் ஆகிருக்கும், அதாவது ஒயிட் கலரில் தெரியும். ரெண்டு பேரும் சேர்ந்து பாட வேண்டிய lyrics வந்து எல்லோ கலரில் தெரியும். நான் சில இன்வைட்ஸில் ஜாயின் பண்ணும்பொழுது ப்ளூ கலர் டெக்ஸ்ட் வரும். உடனே பாட ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஆரம்பித்தா கோ சிங்கர் அதை பாடியிருப்பாங்க. இது மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்மளோட ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷனில் அந்த ப்ளூ கலர் பாடணுங்கிறது ரெக்கார்ட் ஆகிருக்கிறதுனால இப்படி நடக்குது. பட் அதுக்கு காரணம் என்ன, ஏன் இந்த மிஸ்டேக் நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு சாங் நீங்கள் இன்வைட் போட செலக்ட் பண்ணிட்டீங்க, அதோட இன்ஃபர்மேஷன் பாருங்கள். அந்த த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணி சாங் இன்ஃபோவை நாம் கிளிக் பண்ண போகிறோம். அதை கிளிக் பண்ணோன்னா அந்த சாங்கோட டீட்டெயில்ஸ் வரும், அதோட lyrics எல்லாம் நம்ம பார்க்கலாம், அந்த ட்ராக் சவுண்டெல்லாம் நம்ம கேட்க முடியும். இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். நார்மலாக நம்ம இன்வைட் வந்து டுவேட் மோடில் ஜாயின் பண்ணும்பொழுது part one part two select பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த lyrics பார்க்கும்பொழுது எது ஃபீமேல் பாடுறது எது மேல் பாடுறது அப்படிங்கிற அந்த டிஸ்டிங்ஷன் இருக்குது. ஆனால் பார்ட் ஒன் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சில சாங் அப்லோடர்ஸ் வந்து அந்த க்ளூ வந்து இந்த இன்ஃபோவில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் இந்த இன்வைட் க்ரியேட் பண்ணும்பொழுது மேல் போர்ஷன் பாடணும், ஆனால் எனக்கு அது பார்ட் ஒன்னா பார்ட் டூவான்னு தெரியல. நான் இப்போ வந்து அந்த இன்வைட்டை டுவேட் மோடில் போயிட்டு பார்ட் ஒன் செலக்ட் பண்ண போகிறேன். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு இன்வைட் க்ரியேட் பண்ணுறதுக்கு அந்த டாப் ரைட் கார்னரில் இருக்க சிங் பட்டனை ப்ரெஸ் பண்ண போகிறேன். அதை ப்ரெஸ் பண்ண உடனே டூயட் அப்படின்னு செலக்ட் பண்ண போகிறோம். எந்த பார்ட் செலக்ட் பண்ணணும்னு கிளியராக தெரியல, இருந்தாலும் பார்ட் ஒன் செலக்ட் பண்ணுறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கார்டு மாறி போச்சு, கலர் தேடி போச்சு, கதையாகி போச்சு. இங்கே ப்ளூ கலர் வந்து ஃபீமேல் போர்ஷன் பாட வேண்டியது தெரியுது. இப்படி வந்தாலே சம்திங் ராங்னு அர்த்தம். இப்போ நான் பாட வேண்டிய போர்ஷன் வந்து கிரே அவுட் ஆகிருக்கு, அதாவது ஒயிட் கலரில் தெரியுது. That means நாம் தப்பு பண்ணுறோம். இதெல்லாம் கண்டுக்காமல் நான் வந்து ஒயிட் கலர் லிரிக்ஸை பாடி இன்வைட்டை முடிச்சிடணும் அப்படிங்கிற வேகத்தில் பண்ணுறேன். அப்படி பண்ணி இன்வைட் போட்டோன்னா நம்ம இன்வைட்டில் ஜாயின் பண்ணக்கூடிய கோ சிங்கர்ஸ்க்கு அவங்க பாட வேண்டிய lyrics ஒயிட் கலரில் தான் தெரியும். இன்வைட்டில் நல்லா பாடினா மட்டும் போதாது, கோ சிங்கருக்கு அந்த lyrics நல்லா தெரியணும். என்ன மாதிரி ஐசைட் ப்ராப்ளம்ஸ் உள்ளவங்களுக்கு அந்த கிரே அவுட் டெக்ஸ்ட் ரொம்ப டார்ச்சர் பண்ணும். ப்ளூ கலர் டெக்ஸ்ட் நல்லா கிளியராக தெரியும், ஈஸியாக நம்மளால் பாட முடியும் இல்லையா? அதுக்காக தான் அந்த கலர் கோடிங் கொடுத்துருக்காங்க. ஓகே, இன்வைட் பாட வந்தாச்சு, கலர் கோடில் தப்பும் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறது? வேக வேகமாக தயவு செய்து இன்வைட்டை முடிச்சிட வேண்டாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் இதை சரி பண்ண பார்ப்போம். அப்போ கோ சிங்கர்ஸ்க்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ டாப் லெஃப்ட் கார்னரில் இருக்க அந்த பாஸ் பட்டனை அழுத்துவோம். இப்போ தெரிய போகிற மெனுவில் நியூ சாங் கிளிக் பண்ணுவோம். அப்புறம் டெலீட் பட்டனை அழுத்துவோம்.
இப்போ மறுபடியும் சாங் இன்ஃபோக்கே வந்துடுவோமா? இப்போ பழையபடி நாம் அந்த டாப் ரைட் கார்னரில் இருக்க சிங் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அகைன் டூயட் மோடை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு தெரியும் பார்ட் டூவை நான் செலக்ட் பண்ணணும் மேல் lyrics பாடுறதுக்கு. அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ இன்வைட்டுக்குள்ளார நான் போக போகிறேன். இப்போ கலர் கோடிங் எப்படி தெரியுதுன்னு பார்ப்போம். இப்போ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி நான் பாட வேண்டிய போர்ஷன்ஸ் எனக்கு ப்ளூ கலரில் தெரியும், which is correct. ஐயா சாமி, இந்த பார்ட் ஒன் பார்ட் டூவெல்லாம் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. என்னோடய ரிக்குவயர்மெண்ட்டு நான் பாட வேண்டிய லிரிக்ஸும் ப்ளூவாக தெரியணும், என்னோடய கோ சிங்கருக்கும் ப்ளூவாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. டூயட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனோன்னா I want to make up my own parts அப்படின்னு ஒரு ஆப்ஷன் தெரியும். அதை பேசாமல் நம்ம கிளிக் பண்ணிடலாம். இப்போது இந்த சாங்கில் எல்லா லிரிக்ஸுமே நமக்கு ப்ளூ கலரில் தான் தெரியும். ஸோ நீங்கள் எந்தெந்த lyrics பாடுறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக க்ரே அவுட் ஆகிடும். மீதி வந்து நம்ம கோ சிங்கருக்கு ப்ளூ கலராக தெரியும். இதுவும் ஒரு வகையான பெஸ்ட் ஆப்ஷன் தான். இது வேணும்னா யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த கலர் கோடிங் பற்றிய ப்ராப்ளம் அதை எப்படி சரி பண்ணுறது, இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Hope this helps someone. Thank you.